அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஆன்மநேய ஒருமைப்பாடுடைய சகோதர சகோதரிகளுக்கு கூடுவாஞ்சேரி வள்ளலார் சபையிலிருந்து சாகா கல்வி யூடியூப் ரவி சேனல், சாகா கல்வி ரவி என்ற யூடியூப் சேனலிலிருந்து ரவிகுலம் பேசுகின்றேன். இப்பொழுது நாம் ஜீவகாருண்யத்தை பற்றியும் அந்த ஜீவகாருண்யம் வழங்கும் போது என்னென்ன நிலை ஏற்படுகின்றதென்றும் கடைசியில் இம்மை இன்ப வாழ்வு மறுமை இன்ப வாழ்வு வரை பார்த்தோம். இப்பொழுது அந்த ஜீவகாருண்யத்தின் சொரூபத்தை இப்பொழுது பார்ப்போம். ஜீவர்கள் எல்லாம் ஒரு தன்மையாகியுடைய கடவுள் இயற்கை உண்மை ஏக தேசங்களாகி கடவுள் அருள் சக்தியால் பூதகாரிய தேகங்களில் வருவிக்கப்பட்டடியால் இந்த ஜீவர்கள் எல்லாம் ஓர் உரிமை இனத்தவர்களே ஆகும். அதாவது இந்த ஆன்மாவாகிய ஜீவர்கள் இறைவனுடைய சம்மதத்தின் பேரில் விண்ணின்று இறங்கி வினைக்கீடாய் மெய் கொண்டு இந்த உடலை எடுத்தோடனே, இந்த உடல் சாதாரண உடல் மனித தேகம் மட்டுமல்ல, இந்த உடல் போன்று எண்பத்தாறு எண்பத்தி நான்கு லட்சம் யோனி பாதங்கள். அதாவது இந்த மனித உடலில் மனிதன் உடல் தேகம் எப்படி இருக்குதோ அதுபோல் புல்லுக்கு, பூண்டுக்கு, மரத்திற்கு, எறும்புக்கு, புழுவிற்கு, மீனுக்கு, காகத்திற்கு, மரத்திற்கு, யானைக்கு, சிங்கத்திற்கு, புலியிற்கு, அதுபோல் ஏழு வகையான பிறப்பு. அந்த ஏழு வகையான பிறப்பு எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவ யோனிகளில் இருக்குது. அப்படி அவர்கள் எல்லாவற்றிலையும் ஒரே ஆன்மா இந்த ஜீவன் இருப்பதாலே அவர்கள் எல்லோரும் சகோதரர்கள் ஆவார்கள் என்று இதில் வந்து குறிப்பிடுகின்றார். சகோதரர்களுள் ஒருவர் ஒருவர் ஆபத்தால் துக்கப்படுவதை கண்டபோது, அதாவது இப்போ நீங்கள் உன்னுடைய சகோதரனோ சகோதரியோ யாராவது ஆபத்தில் மாட்டிக்கிட்டு துன்பப்படுறாங்கன்னா அந்த துன்பத்தை பார்த்த உடனே கேட்ட போதும் அறிந்த போதும் அவர் தேகம் தமது சகோதர தேகம் என்று மற்றொரு தேகத்திற்கு உருக்கம் உண்டாவது தேக உரிமையால் என்று அறிவது போல, ஒரு ஜீவன் ஆபத்தால் துக்கப்படுவதை கண்டு கேட்ட போதும் அறிந்த போதும் அந்த ஜீவனை தமது ஆன்ம இனம் என்று தெரிந்து கொண்ட மற்ற ஜீவனுக்கு உருக்கம் உண்டாவது ஆன்ம உரிமை. இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கிறார். அப்போ திடீர்னு ஒரு ஆடு வந்து ரயில்வே தண்டவாளத்தில் ஓடுது. அப்போ என்ன பண்ணுறாரு, ரயில் வருதா பார்த்துட்டு, ஐயோ ட்ரெயின் வருதே, இந்த ஆடு என்ன ஆக போதோ ஏதாக போதோ. அப்போ நான் கேட்டேன், நீ புலால் சாப்பிட்ற ஆள், அது ஆடு அடிபட்டா என்ன உனக்குன்னா இப்போ வந்து இரக்கம் பாடுற நீ அந்த ஆட்டை அறுத்து உரித்து தொங்க விட்டு கடையில் இருக்கும்போது நாக்கில் ஜலம் ஊற நீ அதை கிலோ கணக்கில் எடையா எடுத்துன்னு போய் வீட்டில் கறி சமைச்சு சாப்பிடல, அப்போ எங்கடா போச்சு இந்த ஊருக்கோன்னு கேட்டேன். அதை தான் இங்கே சொல்கிறார், அவர்கள் உனது சகோதரர் போல. அந்த உருக்கம் இருக்கிறது வந்து ஆன்ம நேய ஒருமைப்பாடு அதுதான்றார். ஜீவர்கள் துக்கம் கண்டதை கண்டபோது ஜீவகாருண்யம் இல்லாமல் கடின சித்தர்களாய் இருக்கின்றவர்கள் ஆன்ம அறிவு என்ற கண்ணானது அஞ்ஞான காசத்தால் மிகவும் ஒளி மழுங்கினபடியால் அவைகளுக்கு உபகாரமாக கொண்ட மன முதலான உபநயனங்களாகிய கண்ணாடிகளும் பிரகாச பிரதிபலிப்பு இல்லாமல் தடிப்புள்ளவைகளாக இருந்தது. அதாவது மனசு வந்து கடும், அதாவது பாறையாவது மனசு வந்து திடம் மனசு, அதாவது அதாவது இரக்கமுள்ள மனசு கிடையாது, கடின தேகமாக இருக்குது, கண்டறியக்கூடாமையால் அதனால் ஆன்ம உரிமை இருந்தும் ஜீவகாருண்யம் இல்லாமல் இருந்தது என்று அறிய வேண்டும். அப்படி இருக்கிறவங்க அப்படி இல்லாமல் பசி பிணி கொலை முதலிய தடைகளில் எந்த தடை பற்றி ஜீவகாருண்யம் தோன்றுதோ, இப்போ யாராவது பசியில் கஷ்டப்படுறாங்களா, பிணியில் கஷ்டப்படுறாங்களா, கொலை முயற்சியால் கஷ்டப்படுகிறார்களா, அந்த தடையை பற்றி ஜீவகாருண்யம் தோன்றுகின்ற ஜீவ விளக்கமுள்ள ஆன்மாக்கள் அந்த ஜீ அந்த தடை நிவர்த்தி செய்கின்ற இடத்து தான் ஜீவகாருண்யத்துக்கு ஆறு ஆற்றல் உண்டு. இந்த தேகத்தில் ஆன்மாவும் அறிவுக்கு அறிவாயிருக்கின்ற கடவுள் விளக்கமும் தவிர கரணம் இந்திரியம் முதலிய மற்ற தத்துவங்கள் எல்லாம் மூடமாகிய கருவிகளை அல்லாது அறிவாகிய ஆன்மாவல்ல. ஆதலின் சுக துக்கங்களை அறிவாகிய ஆன்மாக்கள் அனுபவிக்குமே அல்லாது மூடமாகிய கரணங்களும் கண் முதலிய எந்திரங்களும் ஜீவ வாழ்க்கைக்கு கடவுள் அருளால் கட்டி கொடுக்கப்பட்ட சிறிய வீட்டின் கருவிகளாகும். அப்போ சிறிய வீட்டின் கருவி, வீட்டினுடைய கருவின்னா கதவு, ஜன்னல். அது மாதிரி தான் இந்த உடலுக்கு இந்திரியங்கள் எல்லாம் அந்த கதவு மாறின்றார். இன்ப துன்பங்களை வீட்டில் இருக்கிறவன் தான் அனுபவிக்கனல்லாது வீட்டின் கருவிகளாகிய மண், கல், மரம், கால், தீ, நீர் முதலியவை அனுபவிக்க அறிய மாட்டா. அதையும் ஒளி மழுங்கப்பட்டு உபநயங்களாகிய கண்ணாடியால் பார்க்கின்ற கண்கள் துன்ப விஷயங்களை கண்டபோது அந்த கண்கள் நீர் சொரியும் இல்லாது கண்ணீர் கண்ணாடி நீர் சொரியாது. இப்போ ஒரு விஷயத்தை நீ பார்க்குறேன்னா அது பார்க்கறது வந்து அது வந்து ஒரு ஜட பொருள், அது பார்க்க தான் தெரியும். அது அறிவை வந்து உள்ளகிற கருவி கரணங்கள் தான் அறியுது. அப்போது துன்ப விஷயங்களை கண்டபோது கண்கள் தான் நீர் சொரியுமே தவிர கண்ணாடி நீர் சொரியாது. இங்கு வந்து கண்கள் வந்து கண்ணாடி இல்லை. நீ வந்து ஒரு கண்ணாடியில் வந்து உன்னுடைய முகத்தை பார்த்தீன்னா உன்னுடைய முகத்தை அது காட்டுது. அப்போ என்ன ஆகுது? அது வந்து உன்னுடைய சூழ தேகத்தை காமிக்கல, உன்னுடைய சூட்சும உருவத்தை தான் அங்கே வந்து கண்ணாடியில் பிரதிபலிப்புது. அப்போது நீ கண்ணாடியில் உன்னுடைய பிரதிபிம்பத்தை நீ அடிச்சின்னா உன்னுடைய உடலுக்கு வந்து அது வந்து வலி தராது, எதுவும் பாதிப்பும் தராது. ஆனால் கண்ணாடி மட்டும் உடஞ்சி போயிடும். அது போல தான் இங்கே ஒரு விஷயத்தை பார்த்து உள்ளகிற கண்ணாடி வந்து ஒன்றும் பண்ணாத தவிர அந்த கண்ணாடிக்கு காட்சி கொடுக்கிற கண்கள் தான் நீர் சோரின்றார் இங்கே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை. அது போல தான் ஆன்ம திருஷ்டிக்கு இங்கேருந்து ஒரு இடத்துல இருந்து இருந்த இடத்துலேருந்தே பல இடங்களில் பார்க்கின்ற, அதுதான் வள்ளலார் சொல்வார், அண்ட கோடிகள் எல்லாம் அரைக்கணத்தேகி கண்டுகின்ற ஒளிர் கலை நிறை மணியே. அந்த தூர திருஷ்டி பார்க்க கலை நிறை மணி உனக்கு வந்து வாய்த்தால் தான் அதை பார்க்க முடியும். அந்த ஆன்ம சிருஷ்டிக்கு உபநயனங்களாக இருக்கின்ற மனமுதலிய கருவிகள் சுக்க சுக துக்கங்களை அனுபவிக்க அறியாமன்று அறிய வேண்டும். பளிங்கு வீட்டினுள் இருக்கின்ற வீட்டு தலைவனுடைய தேக விளக்கமும் தேக சொறிவும் அந்த வீட்டில் பிரதிபலித்து புறத்தில் தோன்றுவது போல கண்களின் மலர்ச்சியும் சோர்வும் அக்கண்களின் உள்புற பிரதிபலித்து புறத்தில் தோன்றுவது போலவும் சுக துக்கங்களால் ஆன்மாவுக்கு உண்டாகின்ற மகிழ்ச்சியும் தளர்ச்சியும் மனம் கண் முதலிய கர்ணேந்திரியங்களால் பிரதிபலித்து புறத்தில் தோன்றுகின்றது.
இப்போது ஏற்கனவே நான் வந்து ஒரு பதிவில் வந்து எனக்கு நேர்ந்த ஒரு துன்பத்தை பற்றி போட்டேன், அதை இங்கே சொல்கிறேன். அதாவது பளிங்கு வீட்டில் வீட்டு தலைவனுடைய தேக விளக்கம் தேக சோர்வும் அந்த வீட்டின் பிரதிபலித்து புறத்தில் தோன்றது போல கண்களில் மலர்ச்சியும் சோறும் அக்கண்களின் உள் உபநயங்களை பிரதிபலித்து தோன்றுவது போலவும் சுக துக்கங்களும் ஆன்மாவுக்கு உண்டாகின்ற மகிழ்ச்சியும் தளர்ச்சியும் கரணேந்திரியங்களை பிரதிபலித்து புறத்தில் தோன்றுகின்றது. இப்போ என்னுடைய வீட்டில் பக்கத்து வீட்டுக்காரன் பண்ணுற அடாத காரியம், ஏதாவது வருகின்ற தண்ணியை மோட்ரு போட்டு இறச்சி மோட்டரில் போட்டு கனெக்ஷன் கொடுத்து எனக்கு ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் பண்ணிட்டான். அதனால நம்ம எதுவும் கேட்கக்கூடாதுன்னு தான் நினச்சா, இருந்தாலும் மனசு கேட்கல, அவங்ககிட்ட வந்து சண்டை போடுது. சண்டை போடும்போது இந்த உடலை கருவிகளாக வச்சு மனம் முதலான கருவிகள் தான் அவங்ககிட்ட வந்து பேசுது. அப்படி பேசும்போது கருவி கரணங்கள் தான் வந்து பாதிக்கப்படுது. அதனால் ஸ்தூல தேகம் பாதிக்கப்படுது. அதனால் ஸ்தூல தேகத்துக்கு ரொம்ப பாதிப்பு எதுவும் கிடையாது. என்ன ஒன்று, இந்த ஸ்தூல தேகத்தை தூக்கம் இல்லாமல் பண்ணுது. அதை தான் இங்கே சொல்கிறார். தீபம் விளக்கம் குறைகிறது. அந்த வீடும் அந்த வீட்டின் கருவிகளும் மிகவும் விளக்கம் உள்ளதாக விளங்குகின்றன. ஒரு வீட்டினுள் வைத்த தீபமானது மிகுந்த விளக்கம் உள்ளதாக விளங்குகின்ற போது அந்த வீடும் அந்த வீட்டின் கருவிகளும் மிகவும் விள ஒரு வீடு இருட்டி இருட்டி இருக்கிற வீட்டில் விளக்கு வச்சா அந்த வீடு அந்த விளக்கு தான் எரியுதே தவிர அதனுடைய பிரகாசத்தினால ஒளி ஜாஸ்தியாகி வீடு நல்லா பிரகாசமாக இருக்குது. அதுபோல் உள்ளே இருக்கிற உபநயங்களாகிய இந்த கருவி கரணங்கள் நன்றாக இருக்கும்போது இந்த உடல் நன்றாக இருக்கும். அப்படி இல்லையா, துக்கப்படும் போது இந்த உடலும் துக்கப்படும். ஆனால் அதனால் மிகப்பெரிய கண்களில் புறத்தில் தெரிகின்றார். அப்போ மனம் முதலிய கருவிகள் அவஸ்தைப்படும் போது உடல் வந்து அதை வந்து வெளிக்காட்டுதுன்றார். சுக துக்கங்கள் மனதுக்கு அனுபவம் அல்லவென்றும் ஆன்மாவுக்கு அனுபவம் என்றும் கடவுளின் அருளாக்கியபடி பசி கொலை பிணி முதலியவற்றால் மிகவும் துன்பப்படுகிறார்கள். யாரு? இது போல பாவம் செய்கிறவங்க தான் கடின சித்தர்களாக இருக்கிறவங்க. பின்னாளில் அருள் அவனுக்கு தடைப்பட்டு தேக சுதந்திரம், போக சுதந்திரம், ஜீவ சுதந்திரம் மற்றவர்களால் தடைப்பட, எனக்கு எப்படி பக்கத்து வீட்டுக்காரங்களால் தடைப்பட்டதோ, ஏற்கனவே சென்ற பிறவில நாங்கள் ஏதோ செய்திருக்கின்றோம், அதனால தான் இவர்கள் இப்பொழுது எங்களுக்கு செய்கின்றார்கள் அப்படி என்று மனதை தேத்தி கொண்டு போகின்றோம். அதுபோல கடின சித்தராக இருந்ததுனால்தான் இப்போ அவர்கள் மூலமாக எனக்கு இப்போ இவங்க பண்ணும்போது இவங்களுக்கு கொலை, பிணி முதலியவற்றால் மிகவும் துன்பப்படுவார்கள் என்று அறிய வேண்டும். அதனால் அடுத்தவர்களுக்கு ஜீவகாருண்யத்தில் உபதேகம் பண்ணி உபகாரம் பண்ணி அவங்களுடைய தடையை எந்த விதத்திலாவது முயற்சி செய்து தீர்க்க வேண்டும். இப்போ நாங்கள் தண்ணீர் கஷ்டத்தில் ஒன்றரை வருஷமாக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது கடவுளுடைய அருளாக்கினைப்படி அடிக்க எனக்கு தெரிந்த அன்பர்கள், அது இல்லாமல் என்னுடைய வார்டில் கவுன்சிலராக இருக்கிற என்னுடைய சகோதரர், அவர் மூலமாக இரண்டு தடவை எங்களுக்கு வந்து தண்ணியில் லாரி சப்ளை பண்ணி எங்களுடைய தேவையை அருள் இவர்கள் மூலம் அருள் ஆட்சி நடத்துகின்ற வள்ளல் பெருமான் எங்களுக்கு துணை புரிந்து அருள் புரிந்திருக்கின்றார். ஏன்னா இப்போ வந்து அடியன் வந்து என்னுடைய உடல் பொருள் ஆவி அனைத்தையும் சன்மார்க்கத்துக்காக சர்வீஸுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட காரணத்தினால அடியனுடைய துன்பத்தை, ஏன்னா அவருடைய வேலையை நான் பார்க்கும்போது என்னுடைய வேலையை அவர் பார்க்குறார். அதனால் இரண்டு தடவை அவருடைய முயற்சினாலும் அருளாசினாலும் அந்த அன்பர்களுடைய கருணையினாலும் எங்களுக்கு தண்ணீர் பிரச்சனை தீர்ந்தது. அதுபோல் நீங்களும் இனிமேலும் காலந்தாழ்த்தாது ஜீவகாருண்யத்தை நீங்கள் வந்து தொடர்ந்து செய்து இறையருளை பாத்திரமாக்கி கடின சித்தர்களாக இல்லாமல் ஜீவ தயவோட பசி, தாகம், இச்சை, எளிமை எந்தெந்த உயிரெல்லாம் கஷ்டப்படுதோ அவர்களுக்கு உங்களால் எந்தெந்த முயற் முயற்சியில் தடை அந்த தடையை நீக்க முடியுமோ அதை நீக்கி அவர்களுக்கு அருள் செய்ய வேண்டும். அப்படி இல்லை என்று அவர்களுக்கு நீ தடையை ஏற்படுத்தினால் உனக்கு இதே தடையை வள்ளல் இறைவன் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் உனக்கு தருவார். ஜீவகாருண்யம் விளங்காமல் உன்னை தடுத்து விடுவார். அப்படி தடுத்தாலும் உங்களை ஓரளவுக்கு காப்பாற்றுவார் என்று கூறி ஜீவகாருண்யம் செய்து இறையருள் பெறுவீர்கள் என்று முடித்துக் கொள்கின்றேன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.